அஸ்ஸலாமு அலைக்கும். துணை தேடுவது தவறில்லை. ஆனால் முதல் துணை உயிரோடு இருக்கும் போதே இரண்டாவதாக ஒரு துணை தேடுவது மிக பெரிய துரோகம் ஆகும். இரண்டாவதாக வரும் துணையெல்லாம் பணம், அழகு, ஆடம்பரம் இதற்கு மட்டும்தான் வரும். நமக்கு ஒரு பிரச்சனை என்றால் இடையில் வந்தவர்கள் இடையிலே நம்மை விட்டு சென்று விடுவார்கள். நல்லவரோ கெட்டவரோ நம் முதல் துணைதான் நமக்கு கடைசி வரை கை கொடுக்கும். நாம் இந்த துரோகத்தை எத்தனை கோவில் சென்று பாவ மன்னிப்பு கேட்டாலும் தீராது. வாழ்க்கை என்பது ஒரு முறைதான். இது போன்ற செயல்களை யாரும் செய்யாதீர்கள். சந்தோஷமாக வாழுங்கள். எவ்வளவு செல்லமாக வளர்க்கப்பட்டோமோ அதைவிட அதிகமாக கஷ்டத்தையும் பார்த்து இருப்பவர்கள் வீட்டில் கடைசியாக பிறந்த பிள்ளைகள் மட்டுமே. வாழ்வில் உயர்வதும் தாழ்வதும் அவரவர் உள்ளத்தில் எழும் எண்ணங்களை பொறுத்து. உடல் பலத்தை விட மனபலம் மிக முக்கியம். ஓடினால் உயரத்தில் இருப்பாய், ஓய்வெடுத்தால் ஒரு ஓரத்தில் கிடப்பாய். இப்படிக்கு சுவர் கடிகாரம். அஸ்ஸலாமு அலைக்கும்.